Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.
இப்போ தேமுதிகவோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி மேம் வந்திருக்கும்?
பிரேமலதா அவர்கள் வந்துட்டு அவங்க கேட்டது தவறு கிடையாது. கண்டிப்பாக இவங்க ப்ராமிஸ் பண்ணியிருந்தா இவங்க கண்டிப்பாக செய்யணும். திமுகவுக்கு வந்து அந்த ஒரு டிசிப்ளின் இருக்குது. ஒரு ப்ராமிஸ் கொடுத்தா அதை நிலைநாட்டுவார்கள், செய்வார்கள். கமலஹாசன் இவ்வளோ அவதூறாக பேசிட்டு டிஎம்கேவையும் அந்த குடும்பத்தையும், அதுக்கப்புறம் அந்த ஜேர்னலிஸ்ட் கேள்வி கேட்கும்போது காலத்தின் கட்டாயம் சொல்லிட்டு அந்த பாடி லாங்குவேஜ் அதை வந்து இன்னும் கூட சாஃப்டாக கூட சொல்லலாம். இந்த பதவி வந்து ஒரு போதை மாதிரி. இந்த போதை பொருள்களை விட இதுதான் ரொம்ப போதை. இப்போ இபிஎஸ்க்கு வந்து எந்த திமிரில் அவர் என்ன அரசியல் பண்ணுறாரோ தெரியாது. அவர் வந்துட்டு he should realise MGR-உம் கிடையாது, ஜெயலலிதாவும் கிடையாது.
இப்போ தேமுதிகவோட அடுத்த கட்ட நகர்வு எப்படி மேம் வந்திருக்கும்? ஏன்னா ரீசெண்டாக அதிமுக சைட்லேருந்து ஒரு எம்பி போஸ்டிங் உங்களுக்கு வந்து தரோம், இவங்க பிரேமலதா அவர்களோட மகனுக்கு வந்து தரோன்ட்டு முன்னாடி வந்து சொல்லப்பட்டிருந்துச்சு. பட் இப்போது அதிமுக அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க, அதில் இவரோட நேம் வந்து இல்லை, அதிமுக தரப்பில் தான் வந்து கொடுத்துருக்காங்க. 2 எம்பி நியமன சீட்டுமே அதிமுகவுக்கு தான் வந்து கொடுத்துருக்காங்க. இப்போது பிரேமலதா அவர்களோட அடுத்த கட்ட மூவுமே என்ன மாதிரி வந்து இருக்கும் மேம் வர 2026 எலெக்ஷன் பொறுத்தவரை?
நான் வந்துட்டு இவங்க செய்தது தவறு. யார்? அதிமுக. அதிமுக வந்து நான் எப்பவும் சொல்லுவேன், நாய் என்றைக்கும் நன்றி கெட்டது கிடையாது. ஆகையால் நன்றி கெட்ட நாய் என்று சொல்வது மனிதனை தான். மனிதன் தான் நன்றி கெட்ட நாய். அப்போ வந்து அவங்களோட ஒரு டெஃபினட்டாக ஒரு அக்ரிமெண்ட் போட்டிருந்தாலோ இல்லாட்டி ஒரு வாக்கு கொடுத்துருந்தான்னா அதை கண்டிப்பாக அவங்க வந்து நிலைநாட்டணும். ஆனால் இது வந்து அதிமுக is famous. இந்த வந்துட்டு முதுகில் குத்துறதுல ஃபேமஸ். நான் பார்த்துட்டேன்ல, நானே அந்த கட்சிக்காக எவ்வளவோ பண்ணியிருக்கேன். ஆனால் அந்த கட்சியில் வந்துட்டு அவங்களுக்கு அன்றைக்கு அந்த காரியம் நடக்கிறதுக்கு உங்கள் காலை நக்குவாங்க, எல்லாம் பண்ணுவாங்க. காரியம் நடந்துட்டால் தூக்கி போட்டுருவாங்க. Which is even Modi also does that. Modi எப்படி அத்வானி அவர்களை வந்துட்டு தன்னோட பதவிக்காக எப்படி சுப்பிரமணிய சுவாமி எல்லாத்தையும் யூஸ் பண்ணிட்டு எப்படி தூக்கி போட்டாரோ, மோஸ்ட் ஆஃப் these அரசியல் கட்சி தலைவர்கள் சொல்கிற மனிதர்கள் வந்துட்டு இந்த ஒரு புத்தி அவங்களுக்கு இருக்குது. ஓகே, இந்த கால்வாரும் புத்தி. பிரேமலதா அவர்கள் வந்துட்டு அவங்க கேட்டது தவறு கிடையாது. கண்டிப்பாக இவங்க ப்ராமிஸ் பண்ணியிருந்தா இவங்க கண்டிப்பாக செய்யணும். ஆகையால் அவங்க வந்து அதை பற்றி மனசு வேதனைப்படுறதோ இல்லாட்டி அவங்க எதனா பேசுகிறதோ தவறு கிடையாது. ஏன்னா அவங்க பக்கம் நியாயம் இருக்கிறது. அவங்க சன்னுக்கு ஆஃபர் பண்ணாங்களோ இல்லாட்டி இது, பட் அவங்க கட்சிக்கு ஒரு எம்பி கொடுக்குறேன்னு சொன்னப்போ இந்த அதிமுகல இது ஒரு ரொம்ப ஒரு அந்த விஷயத்தில் நம்ம திமுகவை பாராட்டலாம். திமுகவுக்கு வந்து அந்த ஒரு டிசிப்ளின் இருக்குது. ஒரு ப்ராமிஸ் கொடுத்தா அதை நிலைநாட்டுவார்கள், செய்வார்கள். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரலாகவே 98ல் வந்துட்டு திமுக வந்து பிஜேபிக்கு சப்போர்ட் கொடுத்தாங்க வாஜ்பாய் கவர்மெண்ட். பட் அந்த அலையன்ஸ் எப்படி பிரேக் ஆச்சுன்னா, அன்னைக்கு இருந்து இந்த பிஜேபியில் ஒரு எம்பி இருந்தான், இந்த சிபி ராதாகிருஷ்ணன் சொல்லிட்டு ஃப்ரம் திருப்பூர், கோயம்புத்தூர் எம்பி. அந்த ஆள் அவதூறாக பேசுகிற ஒரு அலையன்ஸ் பார்ட்டியோட அலையன்ஸில் இருந்துட்டு நம்ம அவதூறாக பேசக்கூடாது. நீங்கள் வந்து உங்கள் உள்கட்சி இதில் உட்காந்து நீங்கள் பேசலாம். ரொம்ப இது அவங்க வந்து ரொம்ப அவங்கள இது டாண்ட் பண்ணிட்டு இருக்கும்போது தான் dmdk அவங்கள விட்டு விலகி வந்துருச்சு. அப்போ 2004இல் they lost. அவங்க வந்து காங்கிரஸோட அலையன்ஸ் போனாங்க. இது மக்கள் எல்லாத்துக்கும் தெரியும். ஏன்னா நீங்களாம் சின்ன வயசு, உங்களுக்கு தெரியுமா தெரியாத. பட் 2004இல் DMK switch sides with Congress. But இதே காங்கிரஸே ஒரு காலத்தில் வந்து இதே கலைஞர் இல்லாட்டி இதே திமுக எவ்வளோ அவதூறாக பேசியிருக்காங்க, இதே காங்கிரஸ் திமுகவை அவதூறாக பேசியிருக்காங்க.
எதிர்த்து.
அப்போ வந்துட்டு இவங்களுக்கெல்லாம் வந்துட்டு அந்த என்ன சொல்கிறது, நாக்கில் நரம்பு இல்லைன்னு சொல்லுவாங்க பாருங்கள். இந்த அரசியல்வாதிகளுக்கு வந்துட்டு அன்றைக்கு இப்போ நேற்று ஒன்றும் இல்லை, கமலஹாசன் இவ்வளோ அவதூறாக பேசிட்டு டிஎம்கேவையும் அந்த குடும்பத்தையும், அதுக்கப்புறம் அந்த ஜேர்னலிஸ்ட் கேள்வி கேட்கும் போது காலத்தின் கட்டாயம் சொல்லிட்டு அந்த பாடி லாங்குவேஜ் அது வந்து இன்னும் கூட சாஃப்டாக கூட சொல்லலாம். பட் வந்து ஒரு அரகண்ட்.
ஆ.
அப்போ வந்து அந்த இவங்களுக்கு அந்த பதவி ஒரு பவர் வந்தோடனே அவங்களுக்கு தலகணம் ஏறிக்குது, அவங்களுக்கு போதை. இந்த பதவி வந்து ஒரு போதை மாதிரி, இந்த போதை பொருள்களை விட இதுதான் ரொம்ப போதை. அப்போ வந்து அவங்களுக்கு அந்த டீசன்சி கிடையாது. பட் ஆனால் dmdk கொடுத்த வார்த்தைக்கு given him the MP.
S.
ஆனால் அதே இது அதிமுக இபிஎஸ்க்கு வந்து எந்த திமிரில் அவர் என்ன அரசியல் பண்ணுறாரோ தெரியாது. அவர் வந்துட்டு he should realise, அவர் வந்து MGRும் கிடையாது, ஜெயலலிதாவும் கிடையாது. லைக் காலத்தின் கட்டாயம் மாதிரி இவர் வந்துட்டு ஒரு பனைமரத்துக்கு கீழே உட்காந்துட்டு இருக்க அந்த பணக்காய் விழுறக்காத மாதிரி இவருக்கு வந்து பதவி வந்து ஒரு சிஎம் ஆனதுலேருந்து இந்த ஆளுக்கு தலகணம் புரியல. அதனால வந்துட்டு இது வந்து நல்ல ஒரு இது கிடையாது. இவர் என்ன சொல்கிறாரு, இல்லை தேமுதிக எங்களோட அலையன்ஸில் இருக்குதுன்னு சொல்லி ஒரு சில நாட்கள் முந்து மக்கள் ப்ரெஸ் அவங்களுக்கு பேட்டி கொடுத்துருக்காரு.
சொல்லி.
அப்போ வந்து அவங்க ப்ரெஸ் கேட்குறாங்க, இல்லை அவங்க சொல்கிறாங்க நாங்கள் ஜான்வரி இன்னும் 10 மாதம் இருக்குது, அதுக்கப்புறம் தான் நாங்கள் டிசைட் பண்ணுவோம்னு சொல்லி பிரேமலதா அவங்க சொல்லியிருக்காங்க. Which is correct. It's அவங்க பார்ட்டி இன்டர்னல் இது, நம்ம யாருமே அதை பற்றி நம்ம வந்து விமர்சிக்கிறதுக்கு நமக்கு ரைட் இல்லை. ஆனால் இந்த அதிமுக செய்தது வந்து பச்சை துரோகம் பிரேமலதா, ஐ மீன் தேமுதிகவை பொறுத்த வரையும்.
Start your career at KSG Institutions. No donation, no capitation. KSG Institutions, Singanallur, Coimbatore.